வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam News-இன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஏப்ரலில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ஆசிரியர் சேவையில் இணைய காத்திருப்போருக்கு முக்கிய அறிவிப்பு. நீதிமன்றில் ஆஜரான விமல் வீரவங்ச பிடியாணை வாபஸ். இந்தியாவிலிருந்து நெடுந்தீவுக்கு புறாக்களை கடத்திய மூன்று இளைஞர்கள் கைது. தெற்கு அதிவேக வீதியில் பனிரண்டு கிலோ போதைப்பொருளுடன் சிக்கிய கார்.
விரிவான செய்திகள்.
இவ்வாண்டில் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் நாட்டில் பச்சை மற்றும் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக மருதகமுல சிறு மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிகளின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அதன் தலைவர் பி கே ரஞ்சித் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இன்று ஒரு கிலோ நாட்டு அரிசியை இருநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய் மொத்த விலையில் பெற்றுக்கொள்ள முடியும். வெள்ளை அரிசி இருநூற்று எட்டு தொடக்கம் இருநூற்று பனிரெண்டு ரூபாய்க்கும், சிவப்பு அரிசி வகைகள் இருநூற்று ஐந்து தொடக்கம் இருநூற்று பத்து ரூபாய்க்கும் பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் சம்பா மற்றும் கீரி சம்பா மிகவும் விலை உயர்ந்தவை. கீரி சம்பா முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. சம்பா அரிசி இருநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சம்பா மற்றும் கீரி சம்பாவின் விலை அதிகரிக்கும் போது வெள்ளை அரிசி மற்றும் நாட்டு அரிசிக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படும். எனவே நெல் விலை அதிகரித்தால் இந்த நிலை மேலும் மோசமடையும். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் சம்பா மற்றும் கீரி சம்பாவின் விலை இன்னும் அதிகமாகும் என தெரிவித்தார். ஊவா கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். குறித்த விடயம் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மேற்கு மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வேறு இடங்களில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு பேரை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையிலான குழு பரிந்துரை வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு ஆசிரியர்களும் இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசு சேவைக்கு இருபத்தி ஆறாயிரத்து தொன்னூற்றி ஐந்து புதியவர்களை சேர்ப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அத்துடன் பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்காக பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கைது செய்யப்படுவதற்காக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச தனது சட்டத்தரணிகளூடாக நீதிமன்றத்தில் முன்னிலையானதை தொடர்ந்து அந்த பிடியாணையை மீளப் பெறுவதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் அதிக சொத்துக்களை சட்டவிரோதமான முறையில் ஈட்டியதாக கூறி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று முற்பகல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான விமல் வீரவங்ச நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதன் காரணமாக பிரதிவாதியை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மொஹமட் மிகால் பிடியாணை உத்தரவை பிறப்பித்திருந்தார். எனினும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலே விமல் வீரவங்ச தனது சட்டத்தரணிகளூடாக நீதிமன்றத்தில் ஆஜரானார். இதனை அடுத்து அவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப்பெறுவதற்கு நீதிபதி உத்தரவிட்டார். இந்தியாவிலிருந்து புறாக்களை கடத்தி வந்த நெடுந்தீவைச் சேர்ந்த மூன்று இளைஞர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்தியாவிலிருந்து கூடுகளில் புறாக்களை அடைத்து நெடுந்தீவுக்கு படகில் கடத்தி வந்த இளைஞர்கள் தொடர்பில் நெடுந்தீவு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் புறாக்களை கடத்தி வந்த மூன்று இளைஞர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் அவர்களால் கடத்தி வரப்பட்ட புறாக்களையும் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களை நெடுந்தீவு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தெற்கு அதிவேக வீதியின் கொட்டகம பாலட்டுவ இடைமாறல் நிலையத்தில் வைத்து காரொன்றில் போதைப் பொருட்களை கடத்திச் சென்ற இரண்டு சந்தேக நபர்கள் அதிவேக வீதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து ஆறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் சுமார் ஆறு கிலோகிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.